சிவராஜ்.
செயலற்று இருக்காங்க, முடங்கி இருக்காங்க.
சரி சரி, என்ன என்ன
ஏதாச்சும் அவரோட வேலைக்காக பண்ணணும்னு சொல்றோம்.
என்ன என்ன என்னன்னு கேட்போம். என்ன, ஓம் அகத்தீசாய நமக.
ஓம் அகத்தீசாய
வருத்தப்படாதுங்க, கேட்போம். ஓம் அகத்தீசாய நமக. நல்லா இறை வழிபாடு பண்ணவங்க, பரந்தாமன் மேல அளவற்ற ப பற்று உள்ளவர், இடைவிடாம பாசுரங்கள் படிக்கிறவர், எல்லா விஷயங்களும் இருந்து வாழ்க்கை ஏன் வந்து கடைசி காலத்துல கஷ்டமான நிலையில இருக்குன்னு தெரியல அப்படின்னு அகத்திய பெருமான்ட்ட கண்ணீர் மல்க கேட்காரு. அவரோட வருங்கால நிலைகளும் வாரிசு நிலைகளும் செயலற்று இருக்கு, ஏன் அதுக்கு காரணம் தெரியல, முன் ஜென்ம வினை நிலைகள் எதுவும் உண்டா, எதுக்காக இப்படி இருக்குன்னு சொல்லி கேட்காங்க. ஓம் அகத்தீசாய நமக. அவர் பேர் என்ன பேரு?
சிவராஜ்.
ஓம் அகத்தீசாய நமக. ஓம் அகத்தீசாய நமக. ஓம் அகத்தீசாய நமக. சிவாய நமக.
உயர் பெருமகா பிரபஞ்ச ஆற்றல்கள் பிறைசூடி பித்தனாய் அமர்ந்திருக்கும் அற்புத அவனாற்றலுக்குள் இருந்து எழும் உயர் பிரபஞ்ச மகா ஆற்றல்கள் எல்லாம் வலம் வரும் கிளைச்சபை சற்சங்க பெருவிழாவில் நல்ல ஆசிகளை சித்தர்களும் தேவர்களும் இணையில்லா பெருமகா கணங்கள் எல்லாம், ஈடு இணையில்லா ஆற்றல் கொண்ட பெருமகா கணங்கள் எல்லாம் ஒன்றாக இணைந்து வழங்குகின்ற நல்ல ஆசிகளின் இடையே அற்புதமாக அவ்வாசிகளில் இருந்து வரிசையாக பல அதிசய அபூர்வ ஆகம நிலைகளை விஸ்வாமித்திரன் உள்ளிட்ட சித்தர்கள் வழங்கி மகிழ்கின்ற பொழுது கிளை சபை பிரபஞ்ச மகா சபையினுடைய நற்கிளை சபை கண்டு அக்கிளை சபையில் நற்சற்சங்க பெருவிழா நிகழ்வுதனை நிகழ்த்தி கொண்டிருக்கும் சிவமகா வாலைச்சித்தனுடைய பேராற்றலாலும் அவன் சரணாகதி நிலையாலும் ஆற்றிக் கொண்டிருக்கும் அற்புத நிலைக்கு அகத்தியன் நல்லாசி வழங்கி
ஓம் அகத்தீசாய நமக.
தன் உறவாளனுடைய இடர் இன்னல் நீங்குவதற்குரிய ஆகம நிலைகளை என்னவென்று உணராத நிலை நடைபெற்று கொண்டிருக்கின்றது. நற்புண்ணிய நிலைகளை ஆற்றிய இந்நிலை மாறுபட்ட நிலையாய் இருக்கின்றது. அது எதனால் என்று உரைக்கும், எதனால் என்று உரைக்காவிடனும் அது தீருகின்ற அற்புதமான ஆசிகளை வழங்குவதற்குரிய வினாதனை வினவிய சீடனே அகத்தியன் ஆசி வழங்கி இவ்வினை நிலைகள் அகற்றுவதற்குரிய ஓர் ஆகமம் விஸ்வாமித்திரன் உள்ளிருந்து எழுகின்ற அற்புதமான ஆற்றல் கொண்ட கனல் நிலையிலிருந்து அகத்தியன் யாம் வினவுகின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
ஓம் விஸ்வாமித்திர மகரிஷி.
பரந்தாமனை பல நூறு வருடங்களாக சென்ற ஜென்மமாக தாம் அவரது பாதத்தை பற்றி நின்றிருந்த பொழுதும் நீங்கா தன்மையை பெற்றதன் நிலைக்குள்ளே நான் செல்ல விருப்பப்படவில்லை. இருப்பினும் இதற்கான சுலபமான எளிய வழி ஒன்று உள்ளது. பரந்தாமனையே என் எப்பொழுதும் தன் சிந்தையிலே நிறுத்தி தவம் மேற்கொண்டு அவருடைய மனதிற்கொப்ப அவரு அவரே இவர் என்று கூறக்கூடிய ராமானுஜர் என்னும் பெரும் மகானை நீங்கள் சென்று ஆறு ஏகாதசி அன்று ராமானுஜரை அருகே உள்ள தலங்களிலே சென்று வணங்கினாலும் பரவாயில்லை, அல்லது திருப்பெரும்பந்தூர் சென்று வணங்கினாலும் பரவாயில்லை. ஆறு ஏகாதசி அன்று ராமானுஜரை சென்று வணங்கி என்னை எமது அப்பன் பரந்தாமனிடம், என்னை எனது ஆன்மாவை எனது ஆன்ம ஜோதியை பரந்தாமனிடம் சேர்த்து அதில் அதற்கான வினை களைவு நிலையை செய்து தருக என்று ராமானுஜரை வணங்கி நின்றால் ராமானுஜர் அனைத்தையும் செய்து தருவார். அனைத்து இப்பரலோகத்தில் உள்ள அனைவருக்குமே மோட்சம் கிடைக்க வேண்டும், அனைவருக்குமே சொர்க்கம் என்ற ஒன்று தெரிய வேண்டும் என்று திருவரங்க கோபுரத்தின் மேல் ஏறி நின்று ஓம் நமோ நாராயணாய என்னும் நாமத்தை உரக்க கூறிய அப்பெருமானின் பாதத்தை பற்றி வணங்கினால் அனைத்து வினைகளும் களையப்பெற்று அனைத்தும் அகன்று நின்று நீர் வாழ்வில் பெருவாழ்வு வாழ்வீர் என்று இங்கு அகத்திய பெருமகனாரின் திருவடியிலிருந்து உமக்கு ஆசியாக உரைத்து அமர்ந்திருக்கிறேன் விஸ்வாமித்திரன்.
ஓம் விஸ்வமித்ர மகரிஷி நமோ நமக, நமோ நம, நமோ
ஓம் அகத்தீசாய நம.
ஓம் அகத்தீசாய நமோ.
இப்பெரு கிளை சபையின் இந்நிலை சத்சங்கம நிலைகள் அனைத்தும் சிவமகா அகத்தியரும் சிவமகா வாலைச்சித்தரின் அனுகிரகத்தாலும் பெருநிலை கண்ட சிவமே அமர்ந்து இங்கு ஆசி புரிந்த இத்தரு தலத்திலே இனி இப்பொடி இந்நொடி பொழுதிலிருந்து அனைத்து அசைவுகளுமே சிவமகா பிரபஞ்ச சபையாக விளங்கக்கூடிய நமது சிவசபை ஆசானிற்கேற்பவே அனைத்தும் நடைபெற வேண்டும் என்பதை அன்பு கட்டளையாக இக்கிளை சபை ஆசானுக்கு வழங்கி அந்நிலையிலிருந்து பெறப்படாத என் நிலையையும் விஸ்வாமித்திரன் முதல் நின்று அதனை எதிர்ப்பான் என்ற நிலையையும் அன்பு கட்டளையாக உமக்குரைத்து, உமக்கு மட்டுமல்ல அனைத்து கிளை சபைகளில் உள்ள ஆசான்களுக்கும் இதை விஸ்வாமித்திரன் தெரிவித்து, ஏனென்றால் அகத்திய பெருமகனாருக்கு சபைகள் நிறுவுவது மட்டுமன்றி நமது கலியுக மாற்றத்திற்கான பணிகள் நிறைய நிரம்பி இருப்பதால் நானும் பாம்பாட்டியும் இதை மேற்கொண்டு வருகிறோம் என்பதை அகத்திய பெருமகனாரை உரைத்துள்ளார். அதனால் இக்குழுமத்தில் உள்ள அனைவருக்கும் எது எது நிகழ்த்தப் பெறுவதாக இருப்பினும், அது சிவசபையிலோ கிளை சபையையோ தொடர்ந்ததாக இருப்பினும், அது சரியாக பரிபூரணமாக அவரது சிவசபை ஆசானின் அனுமதி பெற்றே நிகழ வேண்டும் என்பதை மற்றொரு முறை ஊர்ஜிதப்படுத்தி, அவ்வசைவானது எதுவினும் அங்கிருந்தே அசைக்கப்படும் அசைவு என்பதை அனைவரும் தனது சிந்தையிலே நிறுத்த வேண்டும். அங்கு அசைவு நின்றால் இங்கு அனைத்தும் நின்றுவிடும். எவ்வாறு சிவபெருமானின் ஆட்டம் நின்றால் பூ உலகமே நிற்குமோ, எவ்வாறு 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 அகத்திய பெருமானின் மூச்சு காற்று நின்றால் அனைத்துமே நின்று விடுமோ, அதை போல்தான் அங்கு சிவசபை ஆசான் வேண்டாம் என்று நினைத்தாலே அனைத்தும் பஸ்மமாகிவிடும், நின்றுவிடும் என்பதை சிந்தையிலே நிறுத்தி அனைத்தையும் அனைவரும் எதுவாக இருப்பினும் அவரவர் நேர காலங்கள் கருதி அவரை அழைத்து அனுமதி பெற்று நன்மையை நன்மையுற அனைத்தையும் நற்செயலாக செய்து அனைத்து நல்ல உள்ளங்களையும் சம்பாதித்து அனைவருக்கும் நன்மை செய்க என்று அகத்திய பெருமானின் திருவடியிலிருந்து ஆசிகள் வழங்கி அமர்ந்திருக்கிறேன் விஸ்வாமித்திரன்.
ஓம் ஓம் விஸ்வாமித்ர மகரிஷியே நமோ நம. ஓம் அகத்தீசாய நமக.
இந்நிகழ்ச்சியை சத்சங்க நிகழ்வை அனைத்து சிவகணங்களுக்கும் தேவ கணங்களுக்கும் தேவாதி தேவர்களுக்கும் பூதநாதர்களுக்கும் இன்பமுற அமுதளித்த சங்கர நாராயணன் என நன் நன்னாமத்தை தரித்த கிளசபை சீடனே, கிளசபை குருவே, உமக்கு பரிபூரண ஆசிகளை அளித்து இன்னும் மென்மேல் அனைத்தையும் நல்விதமாக உன்னை நாடி வருபவர்களுக்கு உமக்கு அப்பொழுது நாழிகை இல்லை என்றால் வேறொரு நாழிகையில் உம்மை தொடர்பு கொள்ள அனுமதி அளித்து அவர்களுக்கு நற்செயல் புரிவாயாக என்பதையும் விஸ்வாமித்திரன் ஆசியாக அளித்து அமர்ந்திருக்கிறேன் விஸ்வாமித்திரன்.
ஓம் அகத்தீசாய நமக. விஸ்வமித்ர மகரிஷியே நமோ நமக. நமோ நமக. நமோ நமக. நமோ நமக.
அகத்திய பெருமானின் திருப்பெருமானின் கோவை பயணம் தொடங்க இருப்பதால் அனைவரும் அவரிடம் வணங்கி நின்று ஆசி பெற்று அனைத்து ஆசிகளையும் வாழ்வாங்கு வாழ்வீர் பெற்று என்று ஆசி அளித்து அமர்ந்திருக்கிறேன் விஸ்வாமித்திரன்.
ஓம் அகத்தீசாய நமக.
அகத்திய பெருமான் திருவடிகள் போற்றி போற்றி.